புரியுதா? எலெக்ஷன்ல மணி தான் நிப்பான், போய் சொல்லு.
முதல்ல பிரின்சிபல் கிட்ட சொல்லணும்.
எதுக்குடா ஏன் அடிச்ச?
அது அடி வாங்கினவன கேளு.
எலெக்ஷன்ல நான் தான் நிப்பேன்.
நின்னுக்கோ, ஆனா சேர்மன் சீட்ல நான் உட்காந்துக்கிறேன். இது எப்படி இருக்கு?
என்னையா கரெக்டா?
கிளாஸுக்கு போங்க, போங்க, கிளாஸுக்கு போங்க, போங்க.
காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள சண்டை போடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உங்களுக்குள்ள பிரச்சனையா இருந்தா என்கிட்ட வந்து சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன்.
அகிம்சாவாதியா இருந்தாலும் சப்பாத்தியை சுட்டு தான் சார் சாப்பிடணும்.
வாய மூடு. இப்ப நீங்க கிளாஸுக்கு போகலைன்னா போலீஸை கூப்பிடுவேன்.
சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன?
நம்ம காலேஜ்ல நடக்க போற எலெக்ஷன்ல நான் சேர்மன் போஸ்டுக்கு நிக்க போறேன். சார், முதல் முதலா நம்ம காலேஜ்ல ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் சேர்மன் ஆகணும்.
என்னடா ரமா எலெக்ஷன்ல நிக்கிறேங்கறா?
தேவியும் ரேவதியும் வேற ரமா பக்கம் இருக்காங்க.
என்னங்கடா உங்க ரெண்டு பேரோட ஆளுங்க ரமா கூட இருக்கிறதுனால மணிக்கு சப்போர்ட் பண்றதா இல்ல ரமாக்கு சப்போர்ட் பண்றதான்னு யோசிக்கிறீங்களா?
லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பா முடிவை நீங்க தான் எடுக்கணும். டேய், லவ்ங்கிறது ஆயா சுட்ட வடை மாதிரி, ஒழுங்கா பாத்துக்கலனா காக்கா வடையை தூக்கிட்டு போயிடும். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அந்த ஆயாவை மாதிரி, ஆயா எவனும் தூக்கிட்டு போக மாட்டான்.
ஏய் ஏய், நமக்குள்ள என்னடா சந்தேகம்?
அப்பப்ப வரும்.
எலெக்ஷன்ல நிக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ரமா, எலெக்ஷன்ல நம்ம ஜெயிப்போமா? நம்ம எல்லாரும் நல்லா ஒர்க் பண்ணா நான் ஜெயிக்க முடியும். என்னால ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல.
ஏன்?
படிக்கணும், காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் வரணும்னு ஆசைப்படுறேன்.
நான் சொல்றபடி செஞ்சா நீ தான் ஃபர்ஸ்ட்.
எப்படி?
காலையில நாலு மணிக்கு எழுந்துக்கோ, அஞ்சு மணிக்குள்ள ரெடி ஆயிடு, காஃபிய குடி, அஞ்சரைக்கு முதல் பஸ் புடி, ஆறரைக்கு காலேஜுக்கு வந்துரு. அப்ப நீ தான் காலேஜ் ஃபர்ஸ்ட்.
ஏய் தேவி, நம்ம எப்படியாவது ரமாவை ஜெயிக்க வைக்கணும். ஆனா மாயனையும் மணியையும் என்ன பண்றது? மாயனை சரி கட்ட நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன்.
எப்படி?
என்ன ரமா, என்கிட்ட பேசணும்னு சொன்னியாமே, என்ன விஷயம்?
நீ எலெக்ஷன்ல நிக்க கூடாது.
நீ நினைக்கிறது நடக்கும்னு நினைக்கிறியா?
முயற்சி பண்ணா நடக்கும்.
முயற்சி பண்ணா நடக்கும்ன்றது உண்மைதான். அதுக்காக பாம்பு நடக்க முடியுமா? இது எப்படி இருக்கு?
நல்லா இல்ல. எங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்க சொல்றேன்.
ஐநூறு பணத்தை எப்படி தருவேன்?
எழுநூறு? நாளை காலையில.
ஆனா நான் பணம் வாங்குறது யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியாது.
உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
ஏ ரமா, நாளைக்கு நீ பெரிய அரசியல்வாதி ஆயிடுவடி.
மணிய
தயா கிட்ட பேசுறேன். உன்னோட எதிரி மாயன் என் பக்கம் வந்தாச்சு. இப்பவே நான் வின் பண்ண மாதிரி தான். பேசாம எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்கிக்கோ. அசிங்கமா என்கிட்ட தோக்காத.
குறைக்கிற நாய் கிடைக்காது. ஏன் தெரியுமா? அதால ஒரே நேரத்துல ரெண்டு வேலை செய்ய முடியாது. நீ குறைச்சா நான் கடிப்பேன்.
எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிரிண்ட் போட்டு வாங்க.
ஓகே சார், நாளைக்கு ஈவினிங் குள்ள கொண்டு வந்து கொடுத்துறேன் sir.
Ah okay okay இவன் எதுக்கு ஓகே சொல்லிட்டு போறான்?
Okay okay sir.
வாங்கடா, திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டீங்க. அது ஒண்ணும் இல்லடா, இந்த எலெக்ஷன் போஸ்டர்ஸ்க்காக போட்டோ எடுத்தேன். என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத.
என்ன விஷயம்?
நீ எலெக்ஷன்ல நிக்கணுமா?
ரமாவுக்காக விட்டு கொடுத்துருவோமே. என்னடா ஆச்சு உங்களுக்கு?
எலெக்ஷன்ல நீ நிக்காத.
ரமா என்கிட்ட பேச சொன்னாலா? சத்தியமா இல்லை. அப்ப உண்மையான காரணத்தை சொல்லுங்க.
நான் ஜேவியை லவ் பண்றேன், அவ ரமாவுக்கு சப்போர்ட் பண்றா.
லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பான்னு வரும்போது லவ் தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அப்படி இல்லடா.
பின்ன எப்படி?
நீ எங்களுக்காக விட்டு கொடுக்க கூடாதா?
நானே நின்னு ஜெயிச்சுக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை. உங்க ரெண்டு பேரும் லவ் சக்சஸ் ஆகட்டும். போங்க.
மணி.
டேய் போங்கடா. என்ன பாக்குற முட்டா? அவங்களுக்கு லவ் லவ் ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம் இல்ல. டேய், ஒரு காதல் பிரிஞ்சதுன்னா அதுல சாவுறது காதல் தான்டா. ஆனா செத்த பிறகு பிரியுது பார், அதான் நட்பு. நட்பை சேர்த்து வைக்க யாரும் தேவையில்லை. ஆனா ஒரு காதலை சேர்த்து வைக்கணும்னா நண்பன் தேவைடா.
என்ன தம்பி தனியா பேசிக்கிட்டு இருக்கிய?
பைத்தியம் முடிச்சிருச்சு. நான் பைத்தியம் பைத்தியம்.
ஆ
வாமாயா, காலேஜ் எலெக்ஷன்ல நிக்கிறான்னு சொன்ன, திடீர்னு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியாமே.
ஆ ஆமா.
ஏன்
தொட்டுட்டேன், விட வேண்டியதா போச்சு.
என்ன மாயா சொல்ல?
ஆமா, என்கிட்ட தனியா பேசணும்னு அவ வீட்டுக்கு வர சொல்லியிருந்தா. போயிருந்தேன், ஒருத்தரும் இல்லை, நானும் வரேன்டா.
சந்தோஷமா இருந்தியா?
ஆ, ஒரு சிக்கன் ஒன்று சொல்லலாமா?
ஏ ஒரு சிக்கன் ஒண்ணு போடு மாயா. அப்புறம்
டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டா, என் உடம்பெல்லாம் ஈ ஆயிடுச்சு.
ஈனா
எலக்ட்ரிசிட்டி. கையை பிடிச்சிட்டு எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும், அந்த மணியை தோக்கடிக்கணும், அதுக்கு நீ என் கூட இருக்கணும்னு சொல்லி என் கையை எடுத்து அவ நெஞ்சில வச்சுக்கிட்டா.
அப்புறம்
இன்னும் ஈ அதிகமாயிடுச்சு. டக்குன்னு அவ கையை பிடிச்சிட்டேன். என் கை அவ நெஞ்சில, அவ கைய சுக்கா ஒன்று சொல்லலாமா?
ஏ ஒரு சுக்கா ஒண்ணு போடு மாயா. அவ கைய
ஏன் நெஞ்சில வச்சுக்கிட்டேன்? ச்சே, என்னோட ஒரு கை அவட லாக் ஆயிடுச்சு, அவளோட ஒரு கை என் லாக் ஆயிடுச்சு. அப்ப மீதி எத்தனை கை இருக்கு?
ரெண்டு.
கரெக்ட். சும்மா இருக்க கை சும்மா இருக்குமா? என் கையை கொண்டு போய் உதட்டுல வச்சேன். என் கையை அவ கழுத்துல தொட்டுருச்சு. ரெண்டு பேருக்கு இப்ப ஃபுல்லா ஈ.
அடிச்சேன் சார்.
ரமாக்கு நான் சப்போர்ட் பண்ணதால வந்த பிரச்சனை சார். நேற்று மணி நல்லா குடிச்சிட்டு ரமாவை பற்றி தப்பு தப்பாக பேசணும் சார். அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்னை போட்டு அடிச்சிட்டான் சார்.
இந்த ரவுடித்தனத்தை நீங்க கண்டிக்கணும் சார்.
உன்னை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்றேன், போலாம்.
சார் நான்
ஐயா ஒரு வாரம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ சஸ்பெண்டு, அடுத்து டிஸ்மிஸ். நீ கோவப்பட்டா உன் கை வேலை செய்யுது, நான் கோவப்பட்டா என் மூளை வேலை செய்யும்.
மணி வேணாம், மணி மணி விட்டு மணி மணி.
எதுக்குடா தனியா தண்ணி அடிக்க போன?
எங்களையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
டேய், அவன் கோவமே தயா பாஷா மேலடா.
உண்மையா மணி? டேய்,
மணியை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
ரமா, ஒரு நிமிஷம். மணி மேல எந்த தப்பும் இல்ல. மணி ரொம்ப நல்லவன். அன்னைக்கு கோபால் மாஸ்டர் என்ன டியூஷனுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தினாரு. நான் அங்க போனேன். மாஸ்டர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. நான் அங்க இருந்து ஓடி வந்துட்டேன். நான் மணிக்கிட்ட நடந்த விஷயத்த சொன்னேன். மணி இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் கோபால் மாஸ்டரை ராஜினாமா பண்ண வச்சது.
என்னாச்சு? ஐயா, நம்ம தெரு சவுத்துல உங்க பொண்ணை பத்தி தப்பா எழுதியிருக்காங்க.
இதெல்லாம் யார் பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும்பா.
யார் அவன்?
மணிவண்ணன்.
அவன் வீடு தெரியுமா?
தெரியும்பா.
அவனை வெளியே வர சொல்லுங்க.
மணி, என்னங்காச்சு?
நான் எழுதலப்பா.
என் மகன் கோவக்காரங்க, ஆனா பொய் சொல்ல மாட்டான்.
எனக்கு உங்க பையனை பத்தி தெரியும். ஆனா என் பொண்ணு நீதான் பண்ணிருக்கேன்னு சொல்றாளே.
சத்தியமா நான் பண்ணல சார்.
இவங்க பொண்ணை பத்தி தப்பா எழுதுனவன இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கொண்டாந்து நிப்பாட்ட வேண்டியது உன்னோட பொறுப்பு.
இவங்க தான் உங்க பொண்ணை பத்தி தப்பா எழுதுறவங்க. சொல்லுங்க.
உனக்கு எனக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு பரப்பி விட்டா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு இப்படிலாம் பண்ணேன்.
யோ, இவங்க எல்லாரும் கூட்டி போய் தெருமுழுக்க வெள்ளை அடிக்க வைங்க. போங்கடா.
நான் எலெக்ஷன்ல நிக்கல, ஆனா உனக்கு பயந்து இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக.
அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்காக எலெக்ஷன்ல நிக்காம வாபஸ் வாங்கிட்டானே, எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு.
ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்ல ஃப்ரெண்ட், க்ளோஸ் ஃப்ரெண்ட், உண்மையான ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க. ஆனா கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க தான்டா உண்மையான ஃப்ரெண்ட். நாமளும் அப்படி தான்டா இருக்கணும். டேய், நான் செத்துட்டா நீங்க தான்டா, நீங்க தான்டா என்ன தூக்கி போடணும். அன்னைக்கு தான் என் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரியும்.
ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது மச்ச மாதிரி, சாகுற வரைக்கும் போகாது. லவ்ங்கிறது கேன்சர் மாதிரி, சாகடிக்காம போகாது. டேய், அப்பப்போ வரும்.
இதை கொண்டாடலாம்டா.
பீர் அடிப்போமா?
டேய், தண்ணி அடிச்சா சந்திரன் அழுவான்டா. வேற ஏதாவது சொல்லுங்கடா.
அப்போ நாளைக்கு எல்லாரும் பாபி ஹிந்தி படம் போலாமா?
என்ன திடீர்னு ஹிந்தி படத்துக்கு போலாங்கிற?
நல்ல படம்டா.
பாட்டு சூப்பரா இருக்கும்.
மணி போலாம்டா.
ரொம்ப கெஞ்சிரியே, எதுக்குன்னு சொல்லு.
சொல்றேன்டா மணி.
போலாம்டா.
டேய், நானும் பாஷா போயிட்டு டிக்கெட் எடுத்து வந்துடுறோம்.
ஆ சரி. ஏய் இருடா, இருபது ரூபா.
நம்ம எவனுக்குமே ஹிந்தி தெரியாது, எதுக்கு ஹிந்தி படத்தை பார்க்க வந்தோம்?
ஏய், அவங்க ஆளுங்க படம் பார்க்க வராங்க, அதுக்கு தானே நாம வந்திருக்கோம்.
டேய், இருந்தாலும் புரியாத படத்தை எப்படிடா பாக்குறது?
டேய், அவங்களுக்கே படம் பார்க்கலாம்டா.
ஆரம்பிச்சிட்டான்டா.
டிக்கெட் எடுத்தாச்சு.
நீங்க உள்ள போங்க, நான் வரேன். நான் மணி கிட்ட தனியா பேசணும். மணி, இவ்வளவு நாளா நான் உன்னை புரிஞ்சுக்கல. நல்ல முடிவுகள் அனுபவத்தால வருது. ஆனா அனுபவங்கிறது தப்பான முடிவுல இருந்து தான் வருது. I'm sorry மணி. இனிமே நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன மணி?
பழசெல்லாம் யோசிச்சேன்.
மணி, நீ தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இவன் உன்கிட்ட வந்து கேட்டான், ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லடா.
நீ ரமாவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொன்ன.
ஏன்டா அப்படி கேட்ட?
பின்ன ரெண்டு பேருக்குமே ஆகாது. அவங்க கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனாலும் அப்படி கேட்டேன்.
முன்னாடியே நிறைய சண்டை போட்டதுனால கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே அன்பு மழை தான்.
டேய், இவன் போன்ல எல்லாம் இளையராஜா பாட்டு தான்.
சொல்லுமா. ஆ சாப்பிட்டேன், இன்னும் வரல. சரி சரி, நான் கூப்பிட்றேன்.
ஒய்ஃப் தான் ஒரு நாளைக்கு மூணு தடவை கூப்பிட்டுறா.
ம் ம்
நம்மளாம் இந்த செல்போன் இல்லாம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
இப்பெல்லாம் பசங்களுக்கு சாப்பாடு கூட தேவையில்லை, செல்போன் இருக்கணும்.
எல்லா வேலையும் ஒரு வாரம் கழிச்சு வச்சுப்போம். ஓகே?
Okay madam.
ம். ரேவதி, சரு,
உங்களை ரமான் கூப்பிடலாம்ல?
ஏ மந்திரி நீங்க, உங்களை போய் என்னடி நீங்க? நான் உங்க ரமா தானேனா? ஏய்,
மேடம்.
ம், எப்படி இருக்கீங்க? யாரும் ஒரு போன் கூட பண்றதில்ல.
உங்களுக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் மாறி போயிடும். ஆனா எல்லாம் மனசுல இருக்கு. ரமா, ரிலீஸ் ஆர்டர் வாங்கிட்டியா?
இது பாளையங்கோட்டை ஜெயிலர் கிட்ட கொடுக்க வேண்டியது, இது கலெக்டர் கிட்ட.
ம் ம்
நீங்க தயாவை ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ம் நான் காலேஜ் பிரின்சிபால்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன். நீ தேவியை பார்த்தோன்னே எனக்கு கால் பண்ணு.
ம், சரிங்க.
இருபத்தைந்து வருடங்களாக கோமாவில் இருந்த தேவி குணமடைந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் அவங்க படிச்ச காலேஜில் தான் இருக்கேன். தேவியை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க இந்த கல்லூரி முதல்வர் கிட்ட பேச போறேன். வணக்கம் சார்.
வணக்கம். தேவி படித்த பீரியடு நைன்டீன் எயிட்டி ஃபைவ். அப்போ நான் லெக்சரராக தான் இருந்தேன். தேவி ரொம்ப நல்ல பொண்ணு. தேவிக்கு நடந்த கொடுமை வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. தேவியை பற்றி தயா இந்த புக்கில் எழுதியிருக்கான்.
தேவிக்கு தயா என்ன உறவு?
தயாவுக்கு தேவி.